நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல ஒத்தக்கால் மண்டப பகுதியில பிஎம்ஜி ஸ்கூல் பக்கத்திலே இடம் தேடிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பழைய பல்லடம் கொச்சின் ஹைவேக்கு பக்கத்துல ஒரு நூறே மீட்டர்லயும், கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகக்கூடிய என்ஹெச் ரோட்ல இருந்து வெறும் இருநூறு மீட்டர்ல இருந்தாங்க இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இதுதாங்க முப்பது அடி ரோடு. இதுல இருந்து நீங்க இப்ப பாக்குற இதுதாங்க சைட்டு. சரியா சைட்டுக்கு பின்னாடி பிஎம்ஜி அப்படிங்கிற சிபிஎஸ்சி ஸ்கூலுங்க. இங்கிருந்து அந்த டவர் தெரியுது இல்லைங்களா, அதுதான் வந்து ஸ்டேட் ஹைவே. சரி, அதில் போனால் இரநூத்தம்பது மீட்டரில் நேஷனல் ஹைவே. பக்கத்துலேயே எல்லாமே ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு இருக்குது இந்த சைட்டில்.
ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறது சேம் சைட்டு தாங்க, க்ளீன் பண்ண வியூவில் பார்க்குறீங்க. ஸோ இந்த க்ளீன் பண்ண வியூவில் ஒன்று இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை சென்ட், நாற்பதுக்கு அறுபதில் அஞ்சரை சென்ட்டும், ஐம்பத்தி அஞ்சுக்கு அறுபதில் வடமேற்கு கார்னர் சைட்டும். ஓகேங்களா, ரெண்டு சைட்டும் தாங்க.
இந்த பிளாட்டை பொறுத்தளவுக்கு லீகல் வைஸ் கிளியராக உங்களுக்காக காத்துட்டு இருக்குங்க. பட்டாலேருந்து டிடிசிபி காப்பிலேருந்து எல்லாமே தெளிவாக வச்சிருக்காங்க. நம்ம சைட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வீடுகள்லாம் இருக்குங்க. ஹிந்திக்காரங்க எல்லாருமே இருக்காங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து வாடகை கட்டி விடணும்னாலும் தாராளமாக போங்க. ஸோ இங்கே கம்பெனிஸ் நிறைய இருக்கிறதுனால வாடகை உங்களுக்கு தாராளமாக கிடைக்குது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் முன்னே ஒன்று தான். ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் சைட் விசிட் வாங்க. சைட் வந்து பார்த்துன்னு பிடிச்சதுன்னு சொன்னீங்கன்னா லீகல் பார்க்குறது, லோன் வாங்கி கொடுக்குறது, டாக்குமெண்டேஷன் மூணு ப்ராசஸையும் நானே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருங்க. எந்த ஒரு கவலையும் உங்களுக்கு தேவையான அவசியமே கிடையாது. நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.